இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருட காலங்கள் நடந்த ஒரு கேஸாக தான் இங்கே பார்க்கப்படுது. இந்த 46 வருடங்கள் சிறையும் டெத் பெனால்ட்டியும் கொடுக்கப்பட்ட ஒரு கேஸ். ஓகே, ஏன்னா 6 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து எரிக்கப்பட்ட ஒரு கேஸாக தான் இது வந்து பார்க்கப்பட்டது. இதுல நீதிமன்றம் என்ன சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, முறையான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கவில்லை அப்படிங்கிறது ஒன்றும் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்படவில்லை. அதாவது பெனிஃபிட் ஆஃப் டவுட்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இதன் அடிப்படையில் தான் இந்த விடுவிப்பு அப்படின்னும் இங்க சொல்லப்படுது. அதாவது சப்மிட் பண்ணப்பட்ட சிசிடிவி இவர்தான் குற்றவாளி அப்படிங்கிறத கிளியரா இங்க நிரூபிக்கவில்லை அப்படிங்கிறதும், இந்த DNA இருக்கு இல்லையா, அது வந்து ஒத்து போகலை அப்படின்னு இந்த இரண்டின் அடிப்படையில் தான் தூக்கு தண்டனையும் இன்னைக்கு வந்துட்டு ஸ்டாப் பண்ணப்பட்டு இம்மீடியட்டாக அவர் ரிலீஸும் பண்ணப்பட்டிருக்கார். ஏன்னா தாயை கொன்ற வழக்கிலே அப்போ வந்து இல்லைங்க தஷ்வந்த் இதை பண்ணலன்னா அப்போ வேற யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்கணும். ஓகே, அப்போ அதே மாதிரி இந்த சிறுமியை கொன்ற வழக்கில் தஷ்வந்த் இதை பண்ணலன்னா அப்போ வேற யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்கணும் அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த விசாரணை அப்படிங்கிறது அதற்கான கட்டம், அதுக்கு அது வந்து ஒரு தனி ஒரு செக்ஷனாக தான் இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கப்படும். ஓகே, ஏன்னா இந்த பர்சன் இல்லைன்னா அப்போ கண்டிப்பாக வேற யாரோ ஒருத்தர் இருக்காங்க, அதுக்கான ஒரு விஷயம் கண்டிப்பாக அங்கே தீவிரப்படுத்தப்படணும்.
மேம் வணக்கம். மேம், 2017ஆம் வருடம் நாட்டை உலுக்குன அந்த தஷ்வந்த் அந்த சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி குற்றம் பண்ண சம்பவம்.
வணக்கம் சார்.
ஸோ அந்த அவனுக்கு வந்து மரண தண்டனை வந்து கொடுத்தாங்க. பட் ஆனால் இன்னைக்கு வந்து கூடிய தீர்ப்பு வந்து அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தியிருக்கு. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இவர் வந்து நிரபராதி அப்படின்னும், ஸோ இவரோட மரண தண்டனையை ரத்து பண்ணணும், உடனே விடுதலை பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு இதை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன முகாந்திரத்தில் இந்த தீர்ப்பு வந்து அளிக்கப்பட்டிருக்கு?
ஏன்னா இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருட காலங்கள் நடந்த ஒரு கேஸாக தான் இங்கே பார்க்கப்படுது. ஏன்னா பிப்ரவரி 5, 2017 நடந்த இன்சிடென்ட்டு, அப்புறம் பிப்ரவரி 19, 2018 செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றம் வந்து இவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது. 46 வருடங்கள் சிறையும் டெத் பெனால்ட்டியும் கொடுக்கப்பட்ட ஒரு கேஸ். ஓகே, ப்ளஸ் போலீஸ் தரப்பில் கூண்டாஸும் போடப்பட்டது. பட் ஹைகோர்ட்டில் போய் கூண்டாஸை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஓகே, ஹைகோர்ட்டும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை திரும்ப உறுதிப்படுத்தி இருந்தது. ஏன்னா ஒரு பர்சன் வந்துட்டு யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது அப்படின்னா அதை எதிர்த்து மேல்முறையீடு போகலாம் அப்படிங்கிறது லாவில் இருக்கக்கூடிய பேசிக் ரைட், அவங்களுக்கான ரைட்ஸ் அது. ஓகே, அப்படி இருக்கும் போது ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்லையும் இது திரும்ப உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருக்குது. ஓகே, ஹைகோர்ட்டை தாண்டி திரும்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த மனு வந்து சமர்ப்பிக்கிறாங்க. சமர்ப்பிக்கும் போது சொல்லப்படுற விஷயம் என்னவா இருக்குன்னா, அப்போது சுப்ரீம் கோர்ட்டில் சொன்ன ஒரு விஷயம், இந்த மாதிரி இந்த கேஸ் இதுவே ஆயுள் தண்டனையாக இருந்திருந்தால் நாங்கள் ஃபஸ்ட்டு அட்மிட்டே பண்ணியிருக்க மாட்டோம். டெத் பெனால்ட்டி அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் இந்த கேஸை வந்து நாங்கள் அட்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏன்னா டெத் பெனால்ட்டி அப்படின்னும் போது இது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா டெத் பெனால்ட்டி அப்படிங்கிறத நம்ம விரல் விட்டு எண்ணக்கூடிய கேசஸ்ல தான் இது வரைக்கும் டெத் பெனால்ட்டி அவாய்ட் பண்ணப்பட்டிருக்கு. டெத் பெனால்ட்டி வந்துட்டு இந்த இடத்துல அவாய்ட் பண்ணப்பட்டிருக்கு ஆக்சுவலி. அதே மாதிரி தான் இந்த கேஸும் ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸாக தான் சொல்லப்பட்டது. ஏன்னா 6 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து எரிக்கப்பட்ட ஒரு கேஸாக தான் இது வந்து பார்க்கப்பட்டது. ஓகே, என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது பிப்ரவரி 5ஆம் தேதி 2017 சிறுமியை காணும்னு சொல்லி அவருடைய தந்தை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. மாங்காடு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்டின் அடிப்படையில் போலீசார் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது தான் அங்கே தாம்பரம் மதுராந்தகம் பைபாஸில் வந்துட்டு ஒரு ஹாஃப் பேர்ன்ட் பாடி வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்படுது. அந்த பாடி தான் வந்துட்டு இந்த சிறுமியோட உடல் அப்படின்னு கண்டெடுக்கப்பட்டு, அதாவது DNA வந்து எடுக்கிறாங்க. ஆஃப் பர்ன்டு பாடி அப்படின்னும் போது பற்களையும் முடியையும் வைத்து DNA வந்து ஒத்து போகுது, அந்த இடத்துல செமன் இருந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வைத்து ஸ்பாட் போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது பண்ணப்பட்டு அவர்கள் தான் என்று அடையாளம் காணப்பட்டதாக வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கப்புறம் போலீசார் இம்மீடியட்டாக வந்து தஷ்வந்த் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி செப்டம்பர் 12ஆம் தேதி தஷ்வந்துக்கு வந்துட்டு பெயில் வந்து அவார்ட் பண்ணப்படுது. என்ன ரீசன் சொல்லி அவார்ட் பண்ணப்படுது அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மனித உரிமை ஆணையத்திலையும் ஒரு விஷயம் முன் வைக்கிறாங்க. காவல்துறை தரப்பிலிருந்து 90 நாட்களில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண தவறியதே இந்த பெயில் கிடைத்ததற்கான காரணம் அப்படின்னு. ஏன்னா லாஸ் சொன்ன ஒரு விஷயம் அதுதான், 90 டேஸ்க்குள்ளே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். இதெல்லாம் லூப்பாக எடுப்பாங்க. ஆக்சுவலி ஆர்குமெண்ட்ஸ்னு வரும்போது சார்ஜ் ஷீட் இன்னும் ஃபைல் பண்ணலன்னு சொல்கிறதா இருக்கட்டும், பண்ணியாச்சு பெயிலுங்கிறதா இருக்கட்டும், அது எல்லாமே ஆர்குமெண்ட்ஸில் முன்வைக்கப்படுற ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருக்குது. அப்படின்னும் போது தஷ்வந்த் அவர் வந்துட்டு பெயிலில் வெளில வராரு. வெளில வந்ததுக்கப்புறம் செப்டம்பர் 14ஆம் தேதி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படுது காவல்துறை தரப்புல இருந்து. That is final report after doing investigation. அந்த இன்வெஸ்டிகேஷன் என்ன பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 30 witness, 45 document, 19 pieces of material evidences, இதெல்லாம் சார்ஜ் ஷீட்டில் அட்டாச் பண்ணப்பட்ட ஒரு லைக் டேட்டாஸாக தான் இருக்குது அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் 2ஆம் தேதி தஷ்வந்த் வந்து தன்னுடைய தாயாரை கொலை பண்ணுற ஒரு விஷயம் நடக்குது. அதாவது செலவுக்கு பணம் வேணும்னு கேட்டு கொடுக்காததுனால சுற்றி எடுத்து தாயோட தலையில் வந்து அடித்து கொல்லப்பட்டதாக ஒரு விஷயம் இருக்குது. அது எதற்காக அப்படின்னா, அதான் செலவுக்கு காசு கொடுக்கலன்றதுனால வீட்டில் இருந்த 25 சவரன் நகையையும் அதுக்கப்புறம் பணத்தையும் எடுத்துட்டு தப்பியோட முயற்சி பண்ணும்போது தான் டிசம்பர் 6ஆம் தேதி வந்து காவல்துறை வந்து அரெஸ்ட், டிசம்பர் போலீஸார் வந்து தனிப்படை அமைச்சு தேடுறாங்க. டிசம்பர் 7ஆம் தேதி என்ன, 6ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. திரும்ப 7ஆம் தேதி வந்து தப்பிக்கிறாரு. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு மும்பைக்கு அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாரு. மும்பைக்கு போய் தாராவியில் ஒரு ப்ரைவேட் ஒரு லாட்ஜில் தங்கிட்டு இருக்கும் போது தான் திரும்ப தஷ்வந்த் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டு திரும்ப வந்துட்டு டிசம்பர் 18ஆம் தேதி என்ன ஆகுதுன்னா, இந்த கேஸ் இருக்கு இல்லையா, அதாவது சிறுமியோட பாலியல் வன்கொடுமை கொலை வழக்கு இருக்கு இல்லையா, அதில் வந்து ட்ரையல் கமெண்ட்ஸ் ஆகுது. ட்ரையல் கமெண்ட்ஸ் ஆகி தான் பிப்ரவரி 19, 2018 தஷ்வந்துக்கு வந்து நம்ம இந்த செக்ஷன்ஸுக்கு கீழே வந்து அங்கே 46 வருடங்களும் டெத் பெனால்ட்டியும் கொடுக்கப்படுது. என்னென்ன செக்ஷன்ஸ் அப்படின்னா IPC and then POCSO, prevention of children from sexual offences act 2000, prevention of children from sexual offences act கீழேயும் IPC கீழேயும் அந்த இடத்துல தண்டனைகள் வழங்கப்படுது. எந்தெந்த செக்ஷன் கீழே அப்படின்னு பார்த்தோம்னா section 363, 366 kidnapping and abduction, section 354B கிரிமினல் ஃபோர்ஸை வந்துட்டு ஒரு பெண் மீது வந்து உபயோகப்படுத்துறது. ஏன்னா இதில் இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது. வீட்டில் விளையாடிட்டு இருந்த அந்த வெளியே வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருந்த அந்த சிறுமியை வந்து அங்கிருந்து கடத்திட்டு போய் தான் வாயை அடைச்சி பாலியல் வன்கொடுமை செய்த அந்த செய்யும் போது மூச்சு திணறி அந்த சிறுமி இறந்துட்டதாகவும் இருக்குது. ஸோ அதனால் இந்த செக்ஷன் போடப்பட்டிருக்கு. செக்ஷன் 302 மர்டர், கொலை அப்படிங்கிறது கிளியராக இருக்குது. ஓகே, பேர்ன் பண்ணி பண்ணதுனால 201 என்ன அப்படின்னா எவிடன்சஸை தடயங்களை அழிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் போக்சோ ஆக்ட் கீழே section 8 read with section 7, section 6, section 5 clause M இதெல்லாம் பனிஷ்மெண்ட் எப்படி கால்குலேட் பண்ணப்பட்டது இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோன்னா 363க்கு 7 வருடங்கள், 366க்கு 10 வருடங்கள், 354Bக்கு திரும்ப 7 வருடங்கள், 201க்கு 7 வருடங்கள், போக்சோவில் வந்து செக்ஷன் 6க்கு 10 வருடங்கள், செக்ஷன் 8க்கு 5 வருடங்கள். இதில் 302 கிளியராக சொல்லுது to an extent of death penalty for murder. இப்படி தான் 46 வருடங்கள் கால்குலேட் செய்யப்பட்டு இந்த பனிஷ்மெண்ட்ஸ் வந்து இங்கே வழங்கப்பட்டது. இது போயிட்டு இதை வந்து உள்ளே போடுறாங்க. திரும்ப நமக்கு ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி நமக்கு ஒரு அப்டேட் வந்தது இல்லையா தஷ்வந்த் வழக்கில், என்னன்னா தஷ்வந்த் விடுதலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்தது. அது எதற்காக அப்படின்னா தாயை கொன்றதாக வழக்கு பதிவு பண்ணாங்க இல்லையா தன்னுடைய தாய் சரளாவை, அந்த கேஸ்ல இருந்து தஷ்வந்த் அவர்கள் விடுவிக்கப்பட்டார். என்னென்னு சொல்லினா அதாவது போதுமான சாட்சியங்கள் இல்லை, அதாவது பிறல் சாட்சியாக தந்தையே மாறிட்டதுனால. அவருடைய தந்தை இங்கே சேகர் அப்படிங்கிறவர் தான் மெயின் விட்னஸ். நீதிமன்றமே என்ன அங்கே வந்து சொல்லப்பட்டது அப்படின்னா என்னதான் இரண்டாவது விட்னஸ் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் முதல் முக்கிய சாட்சியே இங்கே வந்து பிறல் சாட்சியாக மாறியதால் இவரை போதுமான ஆதாரங்கள் இல்லை என்ற அடிப்படையில் நாங்கள் விடுதலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே அவர் வந்து தாயாரை கொன்ற வழக்குலேருந்து விடுதலை செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் தான் சுப்ரீம் கோர்ட்டுன்ற ஒரு விஷயம் அப்பீல் போனாங்க. போகும்போது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்னும் போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் கிடையாது, டெத் பெனால்ட்டி அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து விசாரணைக்கு அட்மிட் பண்ணுறோன்னு சொல்லி அங்கே என்ன பண்ணாங்கன்னா இம்மீடியட்டாக அந்த டெத் பெனால்ட்டி மீது வந்து இடைக்கால தடை விதிச்சாங்க. அதாவது எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி விதிச்சதின் அடிப்படையில் தான் இன்னைக்கு ஜஸ்வந்தை வந்துட்டு உடனடியாக விடுவிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு.
எந்த அடிப்படையில் மேம் வந்து எவிடன்ஸ் எல்லாம் வந்து பத்தலை, நிரூபிக்கப்படலை அப்படின்ட்டு இந்த பாலியல் வன்கொடுமை கேஸில் வந்து சொல்லப்பட்டிருக்கு? ஏன்னா இது பார்த்துருக்கோம், அம்மா கேஸ் நமக்கு வந்து தெரியுது, பிறல் சாட்சியம். இதில் எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க?
சீங்க, நீங்கள் எவிடன்ஸ்னு வரும்போது என்னென்னா ஒரு எவிடன்ஸ் வச்சு டிசைட் பண்ண போகிறது கிடையாது. விட்னஸ் கண்டிப்பாக சாட்சியங்கள் ரொம்ப முக்கியமான விஷயம், விட்னஸஸ். ஓகே, அதுக்கப்புறம் primary evidence, secondary evidence, documentary evidence, circumstantial evidence, digital evidence, இந்த மாதிரி கேட்டகரி ஆஃப் எவிடன்சஸ் இருக்குது. ஓகே, இப்போ நமக்கு CCTV மற்ற விஷயங்கள் எல்லாமே டிஜிட்டல் ஃபோன், லேப்டாப்ஸ் வேறு என்ன இருக்கோ டிஜிட்டல் எவிடன்ஸில் வந்துடும். மற்றது டாக்குமெண்ட்ஸ் மற்ற விஷயம்லாம் பிரைமரி, செகண்டரி, அங்கே சம்பவம் நடந்த இடத்துலேருந்து எடுக்கிறது இதெல்லாமே சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸ்ல இந்த மாதிரி நம்ம கேட்டகரைஸ் பண்ணி வந்துடும். இதில் நீதிமன்றம் என்ன சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா முறையான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கவில்லை அப்படிங்கிறது ஒன்றும் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்படவில்லை. அதாவது பெனிஃபிட் ஆஃப் டவுட்டுன்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, யாரோ ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்க மேலே அவங்களுக்கு இருக்க அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே இருக்க விஷயங்கள் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக நிரூபிக்கப்படலை அப்படின்னா பெனிஃபிட் ஆஃப் டவுட். அந்த பெனிஃபிட் யாருக்கு போகும்னா யார் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கோ அவங்களுக்கு அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட் போயிடும். ஓகே, இதன் அடிப்படையில் தான் இந்த விடுவிப்பு அப்படின்னும் இங்கே சொல்லப்படுது. அதாவது நீதிபதி விக்ரம்நாத் அவரும் சந்தீப் மேத்தா அவர்கள் தலைமையிலும் தான் அந்த பெஞ்ச் அமர்வு தலைமையில் தான் இன்னைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து வழங்கப்பட்டிருக்கு. தூக்கு தண்டனையை ரத்து செய்து உடனடியாக விடுவிக்க வேண்டும் அப்படின்னு. கூடவே என்ன ஸ்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, DNA சோதனை ஒத்துப்போகவில்லை, CCTV ஆதாரங்கள் போதுமானதாக இல்லை என நீதிமன்றம் தீர்ப்பு. ஓகே, அதனால தான் தஷ்வந்தின் தூக்கு தண்டனையை ரத்து செய்ததுடன் உடனடியாக அவரை விடுவிக்கவும் உத்தரவு. என்னன்னா, சப்மிட் பண்ணப்பட்ட CCTV இவர்தான் குற்றவாளி அப்படிங்கிறத கிளியரா இங்கே நிரூபிக்கவில்லை அப்படிங்கிறதும், இந்த DNA இருக்கு இல்லையா, அது வந்து ஒத்து போகலை அப்படின்னு இந்த இரண்டின் அடிப்படையில் தான் தூக்கு தண்டனையும் இன்னைக்கு வந்துட்டு ஸ்டாப் பண்ணப்பட்டு இம்மீடியட்டாக அவர் ரிலீஸும் பண்ணப்பட்டிருக்கார்.
இப்போ கிளை நீதிமன்றத்தில் ஃபஸ்ட்டு இந்த கேஸ் வந்து இருந்துச்சு, அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றத்துக்கு வந்து வந்துச்சு. இந்த ரெண்டு கோர்ட்லேயுமே எந்த அடிப்படையில் இவரை வந்து குற்றவாளி தான் அப்படின்ட்டு வந்து ப்ரூவ் பண்ணாங்க? ஏன்னா அங்கே DNA வந்து எடுத்து பார்க்கலையான்ற ஒரு கேள்வி வந்து வருது.
இல்லை, சரி, இங்கே அதுதான் உங்களுக்கு எவிடன்ஸ் அப்படின்னும் போது இப்போ நான் சொன்ன மாதிரி 30 witness, 45 document, 19 pieces of material evidence. Okay, evidences போது இது எல்லாத்தையும் வச்சு கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஜட்மெண்ட் வந்து வழங்கப்படும். அடுத்தடுத்து அவங்க அப்பீல் போகும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை வந்து அவங்க வந்து கணக்கில் எடுத்துக்கல, இந்த எரர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க கணக்கில் எடுத்துட்டு அவங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கல, இந்த கோணத்தை வந்து நான் இன்டர்பிரேட் பண்ணி இதனால் இந்த மனுவை நான் சமர்ப்பிக்கிறேன் ஃபார் அப்பீல், என்னோடதை அட்மிட் பண்ணிக்கோங்க, இந்த ரீசன்னால அட்மிட் பண்ணிக்கோங்கிறது அங்கே ப்ரேயராக இருக்கும். ஓகே, அப்படி சில விஷயங்கள் வைத்து அட்மிட் பண்ணப்பட்ட பெட்டிஷன் தான் இன்னைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து இதில் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓகே, இப்போ இந்த கேஸ் வந்து இந்த மாதிரி தீர்ப்பு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ அவர் வந்து வெளியே வந்து வந்துடுவார். இதுக்கப்புறம் இப்போ அந்த அம்மா கேஸ்லேயுமே அவர் ஜாமீன் வாங்கிட்டு வெளில வந்த அந்த சமயத்தில் தான் அந்த ஒரு பிழை வந்து ஆயிருக்கு. வேறு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் யார் மேலே அந்த சட்டம் வந்து கை காட்டும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எழுதலை.
சி, அகெயின் இங்கே யார் மீது கை காட்டும் அப்படிங்கிறத குற்றம் செய்பவர் மீது தான் வந்து அந்த விஷயம் திரும்பும். அப்போ என்ன ஆகும்னா, அஸ் அ காமன் மேனாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அன்றைக்கே வெளியே விட்டதுனால தான் இந்த மாதிரி அப்படிங்கிறதுனால இது எல்லாமே எப்படி ஆச்சுன்னா பர்சர்வ் பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது. இப்போ ப்ரிசம்ஷன் பேஸ் தான். இந்த மாதிரி நடக்கலாம், முன்னாடி பெயிலில் வெளியே வந்தது அம்மா இந்த மாதிரி பண்ணா, அப்போ திரும்ப இந்த மாதிரி பண்ண மாட்டானா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து அடுக்கடுக்கான ஒரு கொஷின் மார்க்ஸாக தான் இருக்குது. கண்டிப்பாக அவர் அந்த மாதிரி ஒரு குற்றம் செய்கிறார் அப்படின்னா அதற்கான தண்டனை நிச்சயமாக அவருக்கு கொடுக்கப்படும் இந்த இடத்துல. ஓகே, ஏன்னா இப்பவுமே வந்து எல்லாருமே என்னன்னா ஒரு லைக் சொல்கிற மாதிரி அகெயின் ஒரு காமன் மேன் ஐஸ்லேருந்து பார்க்கும்போது இவர் தான் செஞ்சுருக்கணும், இவர் தான் செஞ்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா இருந்தாலும் நீதிமன்றம் லா அப்படின்னு வரும்போது எவிடன்ஸ் மேட்டர்ஸ். அங்கே என்ன எவிடன்ஸ் கொடுக்கப்படுதோ அதை வைத்து தான் நாங்கள் டிசைட் பண்ணப்படும். ஏன்னா நமக்கு நிறைய கேசஸ் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, இருக்க எவிடன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குங்க, இவர் தாங்க குற்றவாளி அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்லை இவர் வந்து குற்றமே செய்யல அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இவர் நிரபராதி, இவர் தான் குற்றவாளின்றதை தாண்டி இந்த கேஸ் எந்த அடிப்படையில் வருது அப்படின்னா இவர் தான் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் வரக்கூடிய கேஸ் தான் இது. ஓகே, அதை வச்சுதான் இங்கே இந்த ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்போ இவரோட தரப்புல இருந்து இவங்க அப்பீல் பண்ணி நாங்கள் குற்றவாளி இல்லை அப்படின்ட்டு வந்து ப்ரூவ் பண்ணுறாங்க. பட் அடிப்படையில் இப்போ இந்த கேஸு யார் இதை பண்ணியிருக்கான்ற ஒரு கேள்வி வந்து எழுதலையாமா? அந்த சிறு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சது வந்து யார், அதுக்கப்புறமா அந்த அம்மாவை கொன்னது வந்து யார், இதுக்கான வழக்கை வந்து எப்படி வந்து காவல்துறை சட்டம் வந்து ஹேண்டில் பண்ணும்?
ஆமாம், இப்போவே என்ன சொல்ற, காவல்துறை தரப்புல இருந்து சமர்ப்பிக்கப்படலைன்றதும் ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? இங்கே ப்ராப்பர் சிசிடிவியாக இருக்கட்டும், ஏன்னா ஃபீல்ட்லேருந்து யார் கலெக்ட் பண்ணாங்கன்றது ஒன்று இருக்கு இல்லையா? முன்னாடியே அவங்க 90 டேஸில் பெயில், ஐ மீன் 90 டேஸில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலன்னா பெயில் மூவ் ஆன ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? ஏன்னா தாயை கொன்ற வழக்குலேயே அப்போ வந்து இல்லைங்க தஷ்வந்த் இதை பண்ணலன்னா அப்போ வேற யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்கணும். ஓகே, அப்போ அதே மாதிரி இந்த சிறுமியை கொன்ற வழக்கில் தஷ்வந்த் இதை பண்ணலன்னா அப்போ வேற யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்கணும் அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த விசாரணை அப்படிங்கிறது அதற்கான கட்டம், அதுக்கு அது வந்து ஒரு தனி ஒரு செக்ஷனாக தான் இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கப்படும். ஓகே, ஏன்னா இந்த பர்சன் இல்லைன்னா அப்போ கண்டிப்பாக வேற யாரோ ஒருத்தர் இருக்காங்க, அதுக்கான ஒரு விஷயம் கண்டிப்பாக அங்கே தீவிரப்படுத்தப்படணும்.
ஓகே மேம், இப்போ இந்த கேஸோட தீர்ப்பை வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். ஃப்யூச்சரில் இந்த மாதிரியான சம்பவங்களை வந்து தவிர்க்கிறதுக்கு என்ன சட்டம் வந்து செய்யும்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க?
அகெயின் இதில் சொல்லப்பட்ட விஷயம் போதுமான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லைன்ற ஒரு விஷயம்தான்
அது யாரோட தரப்பில் வந்து பார்க்குறது மேம்? காவல்துறை.
காவல்துறை தரப்புல. ஏன்னா அன்னைக்கு ஜஷ்வந்துக்கு இப்போ நிறைய கேசஸ் நம்ம எடுத்துக்கலாமே, ஏன்னா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு காவல்துறையே டிலே லேட் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. நிறைய கேசஸ் ப்ராப்பராக கரெக்டான ஜட்மெண்ட்ஸ் கிடைக்குது அப்படின்னா காவல்துறையும் ஒரு reason. At the same time சில இடத்துல டிலேஸும் இருக்குது. ஓகே, அப்படி பார்க்கும்போது இந்த கேசஸில் பார்த்தோன்னா நிறைய கேசஸில் ஒரு சில கேசஸில் பெயிலில் வெளியே வந்துட்டு ட்ரையல் நடத்துவாங்க, ஒரு சில கேசஸில் உள்ளவே இருந்துட்டு ட்ரையல் கமெண்ட்ஸ் பண்ணுறதும் நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, இதே ஜஷ்வந்த் கேஸ்லேயும் கூண்டாசும் போடப்பட்டதாங்க. பட் கூண்டாஸை வந்து ஹைகோர்ட் அப்போ ரத்து பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது பேசிக் திங்ஸ் மேட்டர்ஸ். ஏன்னா ஒரு விஷயம் வித்ஸ்டாண்ட் ஆகிறதுக்கு கொடுக்குற கம்ப்ளைண்ட்லேருந்து, கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்லேருந்து, எஃப்ஐஆர்லேருந்து, சார்ஜ் ஷீட்ல, ஏன்னா ஒரு கேஸ் வந்து ஃபைனல் ஸ்டேஜ் போகும்போது ட்ரையலில் எதை வச்சு உடைப்பாங்க? சார்ஜ் ஷீட் வச்சு தான். அதே கடைசி வரைக்கும் வித்ஸ்டாண்ட் பண்ணோம்னா அதில் என்னென்ன விஷயம் இன்க்ளூசிவாக இருக்குது, எவிடன்சஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, விட்னஸஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்ற விஷயம் தான். நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், ஏன் இந்த கேஸை 7 வருஷம் டிலே ஆச்சு அப்படின்னு. இல்லை, இவ்வளோ விட்னஸஸ் இவ்வளோ எவிடன்சஸ் இதில் இருக்குது இல்லையா, எல்லாத்தையும் தீர ஆராய்ஞ்சு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி எல்லா விட்னஸஸையும் உள்ள என்கொயரிக்கு கூப்பிட்டு எல்லாமே வந்துட்டு சம்மன் அனுப்பப்பட்டு எல்லாமே பண்ணணும் இல்லையா அந்த கேஸில். அதற்கான டிலே தான் இது. ஓகே, அப்படி இருக்கும்போது each and everything counts and matters here. Okay, அதில் ஏற்பட்ட சில விஷயங்கள் தான் that is purely again based on ஆதாரங்கள். அதில் ஏற்பட்ட ஒரு விஷயம் தான் இன்றைக்கி இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கான ரீசன்.
நேரத்துக்கு ரொம்ப வந்து நன்றி மேம். மீண்டும் இதே மாதிரியான ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
கண்டிப்பாக நன்றி.
நன்றி.